මොකද සිදු වී තිබෙන්නේ?
என்ன நடந்திருக்கின்றது?
පහුගිය මහමැතිවරණයේදී
கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே
අපටත් වඩා ඉදිරියට ඇවිල්ලා
எம்மையும் விட முன்னுக்கு வந்து
ජනතාව ඒ පියවර තියලා තියෙනවා.
மக்கள் அந்த அடியை வைத்திருக்கின்றார்கள்.
සමහර විට අපට හිතෙනවා
சில நேரம் நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் பின்னுக்கு இருக்கின்றது என்று நினைக்கின்றோம்.
අපි පිටුපසින් කියලා. හැබැයි ජනතාව ඉදිරියෙන්.
ஆனால் மக்கள் முன்னோக்கி முன்னுக்கு இருக்கின்றார்கள்.
උතුරේ ජනතාව, නැගෙනහිර ජනතාව ජාතික ජනබලවේගය කෙරෙහි
வடக்கில் மக்கள், கிழக்கின் மக்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக பெரியதொரு நம்பிக்கை வைத்து
විශාල විශ්වාසයක් තබලා අපටත් වඩා වැඩි ඉදිරි පියවරක් තිබ්බා.
எம்மையும் விட ஒரு புதிய ஒரு அடியை வைத்திருக்கின்றார்கள் முன்னுக்கு.
කවර තත්ත්වයක්ද?
என்ன மாதிரி ஒரு நிலைமை!
අපි උතුරත් එක්ක දේශපාලන කරලා තියෙන ඉතා අඩුවෙන්.
நாங்கள் வடக்கில் அரசியல் செய்வது மிகவும் குறைவாக,
අපි නැගෙනහිරත් එක්ක දේශපාලන කරලා තියෙන ඉතා අඩුවෙන්.
நாங்கள் கிழக்கிலே அரசியல் செய்வதும் குறைவாக.
අපේ සන්නිවේදන ප්‍රධාන වශයෙන් සිංහල.
எமது ஊடகம் வந்து சிங்கள மொழி,
අපි දෙමළෙන් ඉතා අඩුවෙන් සන්නිවේදනයක් තියෙන්නේ.
நாங்கள் தமிழ் மொழியிலே மிகவும் சிறிய அளவிலே தான் ஈடுபடுகின்றோம்.
හැබැයි උතුරේ පාරම්පරික දේශපාලන ව්‍යාපාර,
ஆனால் வடக்கிலே பாரம்பரிய அரசியல் இயக்கங்கள், பாரம்பரிய தலைவர்கள் அவர்கள் அனைவர் அனைவரையும் நிராகரித்து
පාරම්පරික නායකයින් ඒ ඔක්කොම ප්‍රතික්ෂේප කරලා අප කෙරෙහි විශ්වාසය තැබීමෙන් පෙන්නුම් කරන්නේ කුමක්ද?
எம்மை எம்மை மீது நம்பிக்கை வைத்து காட்டுவது என்ன?
ජාතික සමගිය අවශ්‍යතාවය
தேசிய ஒற்றுமையின் தேவையை
අපිටත් වඩා ඉදිරියට ගිහිලා පියවරක් තබලා තිනවා.
எம்மையும் விட ஒரு முன்னோக்கி வந்து ஒரு அடியை வைத்திருக்கிறார்கள்.
අපි ඒ ජනතාව කිසිසේත් ආපහු හැරෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
நாம் அந்த மக்களை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை.
ඔවුන්ගේ අයිතිවාසිකම්, ඔවුන්ගේ සංස්කෘතික අයිතිවාසිකම්, ඔවුන්ගේ භාෂාවේ අයිතිවාසිකම්, ඔවුන්ගේ පාරම්පරික ඉඩම් වල අයිතිවාසිකම්,
அவர்களுடைய உரிமையை, அவர்களுடைய கலாச்சார உரிமையை, அவர்களுடைய மொழியின் உரிமையை, அவர்களது பாரம்பரிய காணி உரிமை, அவர்களுக்கு சுதந்திரமாக வாழும் உரிமையை,
ඔවුන්ට නිදහසේ ජීවත් වීමේ අයිතිවාසිකම්, ඔවුන්ගේ ඔවුන්ගේ මේ රටේ පුරවැසියන් ලෙස ජීවත් වීම සඳහා තියෙන මූලික අයිතිවාසිකම් සියල්ල තහවුරු කරනවා.
அவர்கள் இந்த இந்த நாட்டிலே பிரஜைகளாக வாழ இருக்கும் அனைத்து உரிமைகளையும் உறுதிப்படுத்துவோம்.
එය තමයි රට ගොඩනැගීමේ දෙවනි කුළුණ.
அதுதான் நாட்டை கட்டியெழுப்பு இரண்டாவது தூண்.
එය නැතුව අපේ රට ගොඩනැගීම පිළිබඳව
அது இல்லாமல் எமது நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பாக நினைத்து கூட பார்க்க முடியாது.
සිතා බලන්නවත් බෑ. පැරණි දේශපාලනය මොකද්ද?
பழைய அரசியல் என்பது என்ன?
බෙදපු දේශපාලනය, වෙන් කරපු දේශපාලනය ලංකාවේ පළමු වතාවට ජයග්‍රහණය කරලා තිබෙනවා.
பிரித்த அரசியல், பிரிவினைவாத அரசியல். இலங்கை முதற் தடவையாக வெற்றியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம்.
එකතු කරන දේශපාලනය.
எல்லாருமே ஒன்றிணைத்த வெற்றியை அடைந்திருக்கிறோம்.
උතුරේ ජනයාද, නැගෙනහිර ජනතාවද, දකුණේ ජනතාවද එකම අදහසකින් යුතුව, එකම ව්‍යාපාරයක් වටා, එකම විශ්වාසයෙන් යුතුව පෙළ ගැහිලා තිබීම අපිට අත්‍යවශ්‍ය අත්තිවාරමක්.
வடக்கில் மக்கள், கிழக்கின் மக்கள், தெற்பகுதி மக்கள் எல்லாருமே ஒரே நோக்கத்துடன், ஒரே இயக்கத்துடன், ஒரே நம்பிக்கையுடன் அணிதிரள்வு இருப்பது எங்களுக்கு அத்திவ அத்தியாவசியமான அத்திவாரமாகும்.
ඒ අත්තිවාරම අපි ගොඩනගා තියෙනවා.
அந்த அத்திவாரத்தை நாங்கள் பெற்றுக் கொண்டுள்ளோம்.
ඒවා තමයි මැනීම්.
இதுதான் அளவுகோல்கள், இவைதான் பரிவர்த்தனைகள்,
ඒවා තමයි පරිවර්තනයන්. ඒවා තමයි අපි අත්පත් කරගන්න ජයග්‍රහණයන්.
இவைதான் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் வெற்றிகள்.
ඒ අත්‍යවශ්‍ය පියවරක්.
அவை முக்கியமான படிகள்.
ඒක අපි තියලා තියෙනවා.
நாங்கள் அதை வைத்திருக்கிறோம்.